மக்களே வணக்கம். ஹாரகர் ஜோதிடம், திருஞான சம்பந்த ஜோதிடர், எல்லாம் அவன் துணை. இந்த எண்களை தான் வார்த்தை அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகின்றேன் நீண்ட ஆண்டு காலமாக, ரொம்ப ஆண்டு காலமாக சொல்லிக்கிட்டு வரேன். ஆனால் பார்க்க பார்க்குறவங்களுக்கு இப்போ தான் ஒரு புதிதாக இருக்கு இருப்பது போல் தெரியும். ஆனாலும் வந்து ஜாதகம் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே பன்னிரெண்டு சாணங்கள், பன்னிரெண்டு சாணங்கள், இருபத்தி நட்சத்திரங்கள், ஒம்பது கிரகங்கள் அத்தனையுமே இந்த தமிழ் எழுத்துக்களில் வந்து அடங்கி போச்சு. நான் மனிதன் என்னென்ன வார்த்தையை சொல்லுகிறானோ அத்தனை வார்த்தைகளுமே இந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்தில் அடங்கி போச்சு. அதனால் வந்து மோதல், மோதலுக்கு வந்து மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எழுத்து ஆறு ஏழு ஒன்று, இதெல்லாம் கூட்டாக பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ மோதல் என்பது ஐந்தாம் இடத்திலே உண்டு. பாவக்கிரகங்கள் உள்ள ஐந்தாம் இடத்து பாவக்கிரகங்கள் அந்த ஐந்தாவது வரிய சாணத்தில் மறுபடியும் சாணத்தில் இருந்துவிட்டால் மோதல்கள் ஏற்படும். ஆனாலும் மோதல் என்பது ஐந்தாம் இடம் தான். நல்லதுக்கும் மோதல் இருக்குது, கெட்டதுக்கும் மோதல் இருக்குது. ஆனால் வந்து ஜாதக பலன் என்பது வார்த்தை அடிப்படையே மோதல் என்ற ஒரு வார்த்தை ஐந்தாம் இடத்து பலனாக வருகின்றது. அடுத்த ஓவியம், ஓவியத்துக்கு நாலு எழுத்து, நாலு எழுத்துக்குரிய எண் தான் ஆறு ஆறு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது மூன்று. ஓவியம், ஓவியம் வந்து மூன்றாம் இடம் தருகிறது. அடுத்தது கடைசி, கடைசிக்கு வந்து மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண் ஒன்று ஒம்பது நாலு எல்லாம் கூட்டாக பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. கடைசி என்பது ஐந்தாம் இடம், ஆனால் ஐந்தாம் இடத்து பலனாக வருகின்றது. ஆனாலும் ஜாதகம் ரொம்ப நமக்கு வந்து மிக துல்லியமானது. அது சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம சொன்னாக்க எல்லாமே சரியானது தான். ஆனாலும் வந்து அந்த அளவுக்கு ம ஜோதிடர்கள் இல்லை, அந்த அளவுக்கு வார்த்தைகள் அந்த ஸ்லோகங்கள்லேயே மற்ற ஜாதக அலங்காரத்திலே இல்லை. நான் சொல்லப்படுவது வந்து இதை வைத்து நல்லா ட ஜோதிடத்தை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு போகலாம். ஆனால் விடுதலை, விடுதலைக்கு வந்து மூ நா விடுதலைக்கு வந்து நாலு எழுத்து, அந்த நாலு எழுத்துக்குரிய எண் இது ஆறு ஏழு ஏழு இதெல்லாம் எட்டு, இதெல்லாம் கூட்டினா இருபத்தெட்டு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ வந்து விடுதலை என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒன்று. ஆனால் ஜாதக பலன் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையில் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அரசாங்கம், அரசாங்கத்தை வந்து ஆறு எழுத்து, அந்த ஆறு எழுத்துக்குரிய எண் ஒன்று மூணு ஒன்று எட்டு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது இருபது. அரசாங்கம் அங்கம், அரசாங்கங்கிறது ஒரு அங்கம். அரசாங்கத்துக்கு வந்து அமைச்சர்களாக ஒரு அங்கமாக இருக்க இருக்கின்றார்கள், அதுதான் அரசாங்கம். ஆனாலும் வந்து அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு அங்கமாக இருக்கின்றார்கள் அமைச்சர்கள், மந்திரி, எம்எல்ஏக்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கு ஒரு ஒவ்வொரு அங்கமாக இருக்கின்றது. அந்த அந்த அரசாங்கம் அது என்னுடைய விதி எண் என்பது இருபது. எத்தனை துறைகள் இருக்கோ அத்தனை துறையிலும் நம்ம சேர்த்து ஒரு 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 டோட்டலை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இங்கே வந்து அரசாங்கம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் இரண்டு.
அதனால் வந்து ஜாதக பலன்கிறது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையில் நடந்து கொண்டு வருகிறது. ஆனாலும் அமை அரசாங்கத்துக்கு வந்து எம்எல்ஏ, மந்திரி எல்லாமே ஒரு அங்கம்தான். அவங்களாம் ஒரு அங்கமாக இருப்பதால் தான் அரசாங்கம். பஞ்சபூதங்கள் எப்படி இருக்கின்றதோ அது போல தான் அரசாங்கத்துக்கு வந்து அமைச்சர்கள் ஒரு அங்கம். ஏன்னா அமைச்சர் முதலமைச்சருக்கு வந்து அவங்க அமைச்சர்களாக ஒரு அங்கமாக இருக்கின்றது. அந்த அந்த அங்கத்தை ஒரு அமைச்சர்களுக்கு ஏற்படுத்தணும்னாக்கா அது முதல்வர்களாக. ஆனால் வந்து பிரம்மாக்கள் பிரம்மாக்களுக்கு வந்து நாலு மூணு ஏழு எழுத்து வருது. ஏழு எழுத்து. அந்த ஏழு எழுத்துக்குரிய ஒன்று மூணு ஏழு எட்டு ஏழு ஒன்று நாலு எல்லாம் கூட்டாக முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது நாலு. பிரம்மாக்கள் வந்து நாலு. எல்லாம் என்ன எத்தனை பேர் இருக்காங்கிறது அத்தனையும் உங்களுக்கு தெரியும். ஆனால் பிரம்மாக்கள் வந்து நாலு. பிரம்மாக்களுடைய விதியும் நாலு. அடுத்து தம்பதி. தம்பதிக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கிறது ஏழு ஏழு ஒம்பது எட்டு எல்லாம் கூட்டாக முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது நாலு. தம்பதி. தம்பதிகள் என்ற கணவன் மனைவியும் வைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் வந்து இதான் தம்பதி. தம்பதியோட விதியும் நாலு. விதியும் நாலு. அதனால் அதனால் வந்து ஜாதக பலன்கிறது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே சொல்லப்பட்டு வருகின்றது. அதனால் வந்து கிரகம், கிரகத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணை ரெண்டு ஒன்று மூணு ஏழு எல்லாம் கூட்டாக்க பதிமூணு கிரகம். பதிமூணு கிரகங்கள் சொல்லப்பட்டு வருது. பஞ்சாயத்தில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. நானும் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து மாந்தி, யமன் எல்லா கிரகமும் எடுப்பேன். அத்தை பிண்டு காலம் எல்லாமே எடுப்பேன் நான். ஆனால் நெப்டியூன்லாம் என்னால் எடுக்க தெரியாது. ஏன்னா அதுக்குரிய கணக்குகள் அது இல்லை. அதில் பஞ்சாயத்தில் என்ன பண்ணுறாங்க அதுதான். ஆனாலும் வந்து கிரகம் கிரகம் வந்து பதிமூணு. அந்த பதிமூணு கிரகங்கிறது விதியின், அந்த பதிமூணு கிரகங்கிறது விதியின் நாளாக வருகின்றது. நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு வந்து ஆறு எழுத்து நான் போட்டிருக்கேன். ஆறு எழுத்துக்குரிய எண்ணி எட்டு ரெண்டு மூணு நாலு மூணு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தேழு. அந்த நட்சத்திரங்கிறது கிரகமாகிறது. ஒவ்வொரு நட்சத்திரம், அதான் நட்சத்திரம் இருபத்தேழு. அதோடைய விதி என்பது ஒம்பது. நட்சத்திரத்தோட விதி எண் ஒம்பது. நட்சத்திரத்தை விதி எண் என்னன்னா விதியோட கிரகம் என்னன்னா நட்சத்திரத்துக்கு ஒரு கிரகம். அதான் சூரியன், சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு சனி புதன் கேது சுக்கிரன், இதையெல்லாம் நட்சத்திர கிரகம். ஆனாலும் வந்து நட்சத்திர கிரகம். மற்றது வந்து உபக்கிரகம் அப்படிங்கிறது மாந்தி, யமன், அத்தப்பிண்டம், இதையெல்லாம் உபக்கிரகங்கள். ஆனாலும் நட்சத்திரங்கிறது இருபத்தேழு. அதோடைய விதி என்பது ஒம்பது. உதயம், உதயத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணில் மூணு ஏழு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ உதயம், உதயத்துக்கு வந்து விதி எண் ஒன்று. உதயம்னா எந்த நாட்டில் வந்து பன்னிரெண்டு முடிஞ்சு அந்த ஒரு நம்பர் ஒன்றில் வரும், பன்னிரெண்டு மணி ஒரு வினாடி வருதுன்னா அதுதான் முதல். அங்கே தான் சூரியனும் முதலாக உதிக்குது. இப்போ நம்ம நாட்டுக்குலாம் ஆறு மணிக்கு உதிக்குது. ஆனால் எந்த நாட்டில் வந்து பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடத்துக்கு உதிக்குதோ அதுதான் கணக்கு. அதனால் வந்து அடுத்தது வந்து முத்திரை. முத்திரைக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிக்கையும் மூணு நாலு எட்டு ஏழு எல்லாம் கூட்டாகி இருபத்தி எட்டு. அதோடைய விதி என்பது நாலு. முத்திரை, முத்திரையோட விதி நாலு. அடுத்தது பட்டன். முத்திரை என்பது ஓட்டு சீட்டிலேருந்து வருது. அதனால் வந்து பட்டன், பட்டனுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஒம்பது ரெண்டு அஞ்சு ஆறு இதெல்லாம் கூட்டாக்க இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ பட்டன் முத்திரை எல்லாமே ரெண்டு ஒன்றாகும். பட்டனுக்கு வந்து விதியின் நாலு, முத்திரைக்கு விதியின் நாலு. இப்போ முத்திரையோட முத்திரை குத்துனாலும் அந்த எண்ணிக்கை தான், பட்டன் போட்டாலும் அதே எண்ணிக்கை தான். அதான் முத்திரையோட விதியின் நாலு, பட்டனோட விதியின் நாலு. ஆனாலும் சீட்டு, சீட்டுக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்ணி தான் ரெண்டு ரெண்டு ஏழு இதெல்லாம் கூட்டாக பதினொன்று. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ சீட்டு, சீட்டோட விதி எண் ரெண்டு. ஓட்டு, ஓட்டுக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண் தான் ஆறு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போது ஓட்டோட விதி எண் ஆறு. அவங்க இஷ்டப்படி ஓட்டு குத்தலாம், ஓட்டு போடலாம். அதான் ஓட்டு, ஓட்டோட விதியின் ஆறு. அது எந்த ஓட்டோ எனக்கு தெரியாது, ஓட்டு. ஆனால் ஜாதகம் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையில் நடந்து கொண்டு வருகின்றது. அடுத்ததாக வந்து வட்டம். வட்டத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் தான் அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. இப்போ வட்டத்துக்கு வந்து விதி எண் ஒன்று. வட்டம்னா ஒன்று தான், இதுதான் வட்டம். ஆனால் வட்டம், வட்டத்தோட விதி எண் ஒன்று. அடுத்த விட்டம். விட்டத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் தான் ஆறு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது ரெண்டு. இப்போ விட்டத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா? அந்த காலத்தில் வந்து விட்டம் வச்சு வீடு கட்டுவாங்க, அந்த கணக்கில் வருது. வேறு விட்டமாகவும் வைத்துக் கொள்ளலாம். அதனால் வந்து விட்டம். அடுத்தது அந்த கட்டம். கட்டத்துக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. கட்டம் ஆறு பழைய வீடு சொல்லலாம். கட்டம், கட்டத்துடைய விதியின் ஆறு. பின்னடைவு. அடுத்த பின்னடைவுக்கு வந்து ஐந்து எழுத்து. ஐந்து எழுத்துக்குரிய எண் தான் ஒன்று ஆறு ஒம்பது ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டாக முப்பத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ பின்னடைவு என்ற ஒரு வார்த்தை விதியின் ஐந்து. பின்னடைவுக்கு வந்து ஐந்தாம் இடம். மூளை, மனிதனுடைய மூளை. ஆனால் மூளைக்கு ரெண்டு எழுத்து. அதுக்கு ஒரு விதி விதி என்கிறது ஒன்று ரெண்டு. அதோடைய அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ மூளைக்கு ஒரு ரெண்டு மூன்றாம் இடம். அடுத்தது அந்த அந்த மூளை, திசை மூளை, உலகத்தோட மூளை. அதுக்கு வந்து மூளைக்கு வந்து ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்கிறது ஒன்று எட்டு எல்லாம் கூட்டாக ஒம்பது. பத்து திசை சொல்கிறாங்க. அதில் வந்து மூளை என்ற ஒரு விதி, மீ மூளைக்கு வந்து ஒன்பதாம் இடத்து பலன், ஒன்பதாவது விதி எண். அடுத்ததாக வந்து ஜாதக பலன்கிறது உச்சி. உச்சிக்கு மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண் மூணு ஒம்பது நாலு எல்லாம் கூட்டாக பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. உச்சியோட விதி எண் ஏழு. உச்சி, உச்சிங்கிறது அதான் பன்னிரெண்டு மணி வருது இல்லையா, அதான் அதான் உச்சி. எந்த நேரத்தில் வந்து உச்சி ஏழு மணிக்கு தொடங்குதோ அதான் கணக்கு. ஆனாலும் வந்து உச்சி என்பது வி உச்சியோட விதி எண் ஏழு.
அடுத்ததாக வந்து பல், பல்லுக்கு வந்து ரெண்டு எழுத்து, அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண் ஒம்பது ஒன்று, அது கூட்டாக பத்து. அதோடைய விதி என்பது ஒன்று. அதாவது பல் வந்து விதி எண் ஒன்று. அடுத்தது வந்து அடுத்ததாக வந்து உதடு, உதடுக்கு வந்து மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்கள் மூணு ஏழு ஏழு எல்லாம் கூட்டாக பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ உதடு என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் எட்டு. ஆனால் ச ஜாதக பலன் என்பது இருபத்தி நட்சத்திரம் ஒம்பது கிரகத்திலையுமே அடங்கி உள்ளதுங்க, அடங்கி உள்ளது. ஆனாலும் எத்தனை கிரகங்கள் உலகத்தில் இருந்தாலும் அந்த ஒம்பது நவக்கிரகத்துள்ளேயே அந்த கிரகமும் அடங்கி போகுது. ஆனாலும் வந்து அடங்கிடுது. அதனால தான் ஜாதகத்து பலன் என்பது அந்த ஒம்பது நவக்கிரகத்து மூலமாக நம்ம சிந்திக்கிறது வந்து அதிகமாக சிந்திக்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி எந்தெந்த உபக்கிரகங்கள் வந்துருக்குது அப்படிங்கிறத சிந்திக்கிறது தான் நம்ம ஜாதக ஜோதிடர்களுடைய ஆலோசனைகள், விஞ்ஞானிகளோட ஆலோசனை ஆலோசனை என்னென்ன இருக்குது, என்னென்ன சேர்க்கணும். அதனால் ஒம்பது கிரகத்துலேருந்து மற்ற மற்ற கிரகம்லாம் அந்த ஒம்பது கிரகத்தில் அடங்கி வேலை செய்யுது. அதைத்தான் ஜாதக பலங்கிறது ரொம்ப ஆழ் ஆராய்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அதனால் வந்து இரநூத்தி நாற்பத்தி எழுத்தில் தமிழ் எழுத்து த இரநூத்தி நாற்பத்தி எழுத்தில் அந்தந்த மொழியோட எழு எழுத்துக்களிலே எல்லாமே அடங்கி போச்சு. இது நான் தமிழ் மட்டும் சொல்ல கிடையாது, எல்லா மொழிகள்லையுமே ஜாதக பலன் அடங்கி போச்சு. இருபத்தி நட்சத்திரம், ஒம்பது நவக்கிரகம், ஏன்னா எல்லாமே பன்னிரெண்டு ராசி எல்லாமே அந்தந்த மொழியில் அந்தந்த எழுத்தில் அடங்கி போய் தான் மனிதன் வந்து சிந்திக்கிறார், நல்லா ஆழ்ந்து சிந்திக்கிறார்கள். ஆனால் ஜாதக பலன் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையிலே கலந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் வந்து வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன். நன்றி. நாளை சந்திப்போம் மக்களே. ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் சோதிடர் திருஞான சம்பந்தம், ஹாரகர் ஜோதிடம், அரியலூர்.